கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோனா முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் இடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். இந்த யோனாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே யோனா அவர்கள் பேசுகிறதை இந்த வசனம் நாம் படிக்க கேட்டோம். கர்த்தர் யோனாவுக்கு நினிவேக்கு போய் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஆனால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தவறான பயணத்தை மேற்கொண்ட யோனா அவர்கள் தர்ஷீசுக்கு தப்பி செல்லுகிறார். இந்த இடத்திலே ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது, ஒரு பெரிய புயல், ஒரு பெரிய காற்று, கப்பலையே புரட்டு போகிற அளவுக்கு, கப்பலில் உள்ள மக்கள் மடிந்து போகிற அளவுக்கு ஆபத்து வருகின்ற நேரத்திலே யோனா அவர்கள் இங்கு சொல்லுகின்ற வார்த்தை, நான் எபிரேயன், இந்த வானத்தையும் இந்த சமுத்திரத்தையும் படைத்த உண்டாக்கின கர்த்தரிடத்தில் நான் பயபக்தி உள்ளவன் என்று குறிப்பிடுகிறார். இது எதை காட்டுகிறது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத ஒரு மனிதன் நான் கர்த்தருக்கு பயபக்தி உள்ளவன் என்று குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். இது போலதான் பல நேரங்களிலே நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் இயேசுவின் பிள்ளை, நான் ஆவிக்குரிய பாதையிலே இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தவறான நடைமுறையை, தவறான வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை நாம் இந்த சமுதாயத்திலே பார்க்க முடியும். நான் கர்த்தரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகின்றவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஆண்டவருடைய சத்தியத்திற்கும் கீழ்ப்படுகின்ற மனிதனாய் இருக்க வேண்டும் அல்லவா? யோனா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நினிவேவுக்கு போய் சுவிசேஷம் சொல்லப்பட்டிருந்தால் நான் கர்த்தரிடத்தில் பயம் பக்தி உள்ளவன் என்று சொல்வதற்கு அது பொருத்தமானது. இதே போலதான் பல கிறிஸ்தவர்கள் பொருத்தமில்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகளே, நான் கிறிஸ்தவன் என்று சாட்சி சொன்னால் அந்த சாட்சியை நீங்களும் நானும் வெளிப்படுத்த வேண்டும், பிரதிபலிக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவம்.
யோனாவை போல கீழ்ப்படியாமல் நான் வானத்தையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்ற தவறான விசுவாசத்தை நாம் பார்க்கிறோம். அதுபோல நாமும் இராதபடிக்கு அவருடைய வார்த்தையை கையாண்டால் அதன்படி நடப்போம். அதுதான் கடவுள் விரும்புகிறார். அதுதான் வாழ்க்கைக்கு நலம், நல்லது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.